கலை, நொங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் காலையில. உனக்கு நீ இதை எப்படியே சாப்பிட்றியா இல்லை ஜூஸ் போட்டு கொடுக்கட்டா?
ஜூஸ் போடலாம்.
சரி, ஓகே, வா. நொங்கை உரிக்க போகிறேன். நீங்கள் நொங்கு வாங்கும்போது நல்லா இலை நொங்கா வாங்கிடுங்க. அப்போனா ஜூஸுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நொங்கு எல்லாமே உரிச்சு முடிச்சாச்சு. கலை, மொத்தம் இதில் 15 நொங்கு இருக்குது. எத்தனை நொங்கு நம்ம ஜூஸ் போடலாம், எத்தனை நொங்கு சாப்பிட்லாம்?
எனக்கு நொங்கு சாப்பிட தான் நிறைய வேணும், ஜூஸ் கம்மியாக தான் வேணும்.
அப்படியா? சரி, ஓகே. இதை நீ சாப்பிட வச்சுக்கோ. சின்ன நொங்கு அப்படியே தோலை வந்து உரிக்காமல் சாப்பிட போகிறேன். அப்படியே சாப்பிடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பனை மரத்துலேருந்து வர்றது எதுவுமே நமக்கு விஷம் கிடையாது. இளநீ தண்ணி தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இதில் வந்து நம்ம வழுக்கையும் வாங்கிட்டு வந்துருக்கோம். ஜூஸ் அரைச்சாச்சு, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் இது கூட சுகர் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். இனிப்பு கம்மியாக இருக்குது, அதனால சுகருக்கு மேலே கருப்பட்டி தான் சேர்க்க போகிறோம். கலை செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஜூஸ் நல்லா கருப்பட்டி போட்டு அரைச்சாச்சு. கிளாஸில் ஊற்றுவோம். இந்த உனக்கு ஒரு கிளாஸ். சியர்ஸ். ஸோ இப்போ வந்து நல்லா வெயில் காலம் அதிகமாக இருக்குது. அதனால நொங்கு வந்து நிறைய இடத்துல கிடைக்கிது. அதனால நொங்கு ஜூஸ் ஆனது ஜூஸ் போட்டுனாலும் குடிங்க, இல்லை அப்படியே நீங்கள் வாங்கி சாப்பிட்றதுனாலும் சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவு ஜூஸ் போடுறத விட வாங்கி அப்படியே சாப்பிட்டுருக்கேன். நான் ஒரு வீடியோக்காக தான் இந்த ஜூஸ் வந்து போட்டேங்க. ஸோ இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கருப்பட்டி போட்டு தான், அதாவது எல்லாம் சீனி தான் போடுவாங்க, நான் கருப்பட்டி போடுவேன். நாக்கு எச்சி ஊறுது இப்போவே.